சட்டமன்ற தேர்தலில் தாவேகாக்கு வாக்களிப்பேன், விஜய்க்கு அவருக்கு வாக்களிப்பேன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற பெரும்பாலான அரசியல்வாதிகளோ சரி, பெரும்பாலான அரசியல் கட்சிகளோ, ஆஹ் பத்திரிகையாளர்கள், விமர்சனங்கள் எல்லாருமே சொல்றது அவர் வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு, சரிங்க தான். பரந்தூர் வந்தாரு, என்னாச்சு சொல்லுங்க? மக்கள் வந்து நிக்கிறாங்க, போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியல. அதனால தான் அவர் வீட்டிலே இருக்காரு. அவர் வந்தாருன்னா நீங்க போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்குறீங்களா நீங்க? சொல்லுங்க.
அவர் வந்து மக்களோட நலனுக்காக தான் சந்திக்காம இருக்காரு.
மக்களுக்கு தான் பாக்குறாரு.
மற்றபடி அவர் நான் வந்தாச்சுக்கா எப்படி சொல்றது, கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
ம்
அது இவங்களும் சரியா இது பண்ண மாட்டாங்க. இவர் மக்களை சந்திச்சா பெரிய பிரச்சனை சொல்லிட்டு உங்களுக்கு இவருக்கு இன்னும் நிறைய க கட்டுப்பாடு போட்டுன்னு இன்னும் இவரை மக்களை சந்திக்க விடாம பண்ணுங்கிறாங்க. அதுவும் நிறைய விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்கு. அவரே சொல்லிட்டு அவர் இதுல எங்க கட்சி மட்டும் ஏன் அழுத்த முடியுது, எங்க கட்சி மட்டும் ஏன் கட்டுப்பாடு விதிக்கிற, பரந்தூர் இது போறதுக்கும் அவ்வளவு கட்டுப்பாடு விதிச்சு தான் போனாரு.
ம் ம் கட்டுப்பாடு ரெண்டு மணி நேரம் தான் பேசணும்.
அப்பயும் கூட்டத்தை கட்டுப்பட முடியல.
அதுவும் நீங்க ரோட்ல வரக்கூடாது, ஒரு மண்டபத்து பக்கத்துல தான் நீங்க பேசணும், இடத்த தனியா கொடுக்குறாங்க.
ஆஹ்
ஏன் அவ்வளோ பயம்?
அப்புறம் அப்புறம் இப்படிதான் பண்ணிட்டு அப்புறம் மக்கள் சந்திக்கல மக்கள் சந்திக்கலாம் நீங்க விட்டாதானே மக்கள் சந்தித்து நீங்க கரெக்டான பாதுகாப்பு கொடுத்தா அவர் வர போறாரு. அவருக்கு என்ன அவருக்கு என்ன அவர் எவ்வளோ அவர் அப்பத்துல இருந்தே மக்களை சந்திச்சுதாங்கிறாரு.
மதுரை ரோட் ஷோ கூட ரொம்ப ரோட் ஷோ பண்ணியிருந்தார்.
அடிக்கடி
ரோட் ஷோ கூட இல்லை, ஏதோ ஒரு ஷூட்டிங் போயிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
சும்மா ஷூட்டிங் போனாரு.
ஷூட்டிங் போனதுக்கே அவ்வளோ அவங்க கூட்டம்.
ஆனா அதுக்கே அவ்வளோ இது.